வணக்கம் மக்களே, ஓம் நமச்சிவாய. உங்க எல்லோருக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? இப்போ நம்ம வாழ்க்கையில இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னு கேட்டா, நிறைய பேர் சொல்றது இந்த பணப்பற்றாக்குறை, வறுமை இதுதான். பணம் இருந்தா போதும், நம்ம வாழ்க்கையில பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும்னு சொல்றதுல ஒரு உண்மை இருக்கு. ஆனா இந்த வறுமையில இருந்து வெளியே வர்றதுக்கு யாராவது ஒரு ஷார்ட்கட் அல்லது ஒரு சீக்ரெட் சொன்னா எப்படி இருக்கும்? கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் சீக்ரெட் இருக்கு. நம்ம எல்லோருக்கும் அருள் புரியும், இந்த உலகத்துக்கே ஆதியாகவும் அந்தமாகவும் இருக்கக்கூடிய சிவபெருமான் வறுமையிலிருந்து விடுபட மூணு மூணு விஷயங்களைச் சொல்லி இருக்காராம். ஆனா இந்த மூணு விஷயங்களையும் யாரிடமும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷனும் போட்டிருக்காராம். கேட்கவே த்ரில்லிங்கா இருக்குல்ல? சரி, வாங்க. இந்த மூணு ரகசியங்கள் என்ன? அதை யார் கேட்டாங்க? எப்படி அந்த கதை நடக்குதுன்னு பார்க்கலாம். இது நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நான் நம்புறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமசிவாய, சிவனே போற்றி என்று டைப் செய்து சிவனுடைய அருளைப் பெறுங்கள். ஒருவேளை இந்த ரகசியங்கள் உங்க வாழ்க்கையில வறுமையை விரட்டி அடிச்சு ஒரு புத்தம் புது வாழ்க்கையை கூட கொடுக்கலாம். இது ஒரு காலத்தால் அழியாத கதை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் பாரத பூமியின் தென் திசையில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். கடும் வறுமையும் துரதிருஷ்டமும் அவனைத் துரத்தின. அவன் உழைத்தான், ஆனால் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை. அவன் மனம் தளர்ந்து வாழ்வியல் பொருள் என்னவென்று தேடி அலைந்தான். அந்த இளைஞன் கிழிந்த ஆடைகளுடன் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கிறான். அவனது முகம் கவலையும் சோர்வும் நிறைந்திருக்கிறது. சுற்றிலும் மக்கள் மகிழ்ச்சியாகச் செல்வது அவனுக்கு மேலும் துயரத்தை அளிக்கிறது.
ஐயோ, இந்த வறுமை என்னை விடுவதாயில்லை. எத்தனையோ முயற்சிகள் செய்தேன், ஆனால் பலன் என்ன? என் குடும்பம் பசியில் வாடுகிறது. என் குழந்தைகள் என்னிடம் கேட்பதற்கு எதுவும் இல்லை. கடவுளே, எனக்கு ஒரு வழி காட்ட மாட்டாயா? அந்த இளைஞன் தன் துயரங்களை யாரிடம் சொல்வதென்று தெரியாமல் அருகிலிருந்த ஒரு சிறிய கோவிலுக்குச் சென்றான். அங்கே ஊர்மக்கள் மதிக்கும் ஒரு ஞானி அமர்ந்திருந்தார்.
ஞானியின் முகம் அமைதியாகவும் கருணையுடனும் இருந்தது. இளைஞன் ஞானியின் முன் மண்டியிட்டு வணங்குகிறான். ஞானி அவனைப் பார்க்கிறார். சுவாமி, நான் வறுமையால் வாடுகிறேன். நான் எவ்வளவோ முயன்றேன், ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. இனி வாழவே விருப்பமில்லை. தாங்கள் ஒரு வழி காட்ட வேண்டும். மகனே, கவலைப்படாதே. இந்த உலகமே ஒரு பெரிய பாடசாலை. துன்பங்கள் நம்மை பக்குவப்படுத்துவதற்காகவே வருகின்றன. நீ சிவனின் பக்தன் அல்லவா? ஆம் சுவாமி, நான் தினமும் சிவனை வணங்குகிறேன். ஆனால் என் வேண்டுதல்கள் பலிப்பதில்லை. சிவனின் கருணை அளப்பரியது. அவர் உன் மனதை அறிவார். உனக்கு ஒரு வழி சொல்கிறேன். நீ இங்கிருந்து வடக்கே இமயமலையின் அடிவாரத்தில் உள்ள தபோவனம் என்ற இடத்திற்குச் செல். அங்கே ஒரு சித்த புருஷர் இருப்பார். அவர் உனக்கு வழிகாட்டுவார். தபோவனமா? அங்கே எப்படிச் செல்வது சுவாமி? உன் மன உறுதிதான் உனக்கு வழிகாட்டும். சிவனின் நாமத்தைச் சொல்லிக் கொண்டு செல். அவரே உன்னுடன் வருவார். அந்த இளைஞன் ஞானியின் சொற்களை நம்பி தபோவனத்தை நோக்கிப் பயணிக்கத் தொடங்கினான். நாட்கள் வாரங்களாயின. அவன் காடுகளைக் கடந்தான், மலைகளை ஏறினான், ஆறுகளைக் கடந்து சென்றான். பசி, தாகம், களைப்பு என அனைத்தும் அவனை வாட்டினாலும் சிவனின் மீதான நம்பிக்கை அவனைத் தளரவிடவில்லை. இளைஞன் களைப்பாக ஒரு பாறையில் அமர்கிறான். பிறகு எழுந்து மீண்டும் நடக்கிறான். அவன் முகம் உறுதியுடன் இருக்கிறது. சிவாய நம. சிவனே போற்றி. இந்த ஞானி சொன்னது பொய் ஆகாது. நான் நிச்சயம் அந்த சித்த புருஷரைக் காண்பேன். என் வறுமைக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
பல நாட்கள் பயணத்திற்குப் பிறகு அந்த இளைஞன் தபோவனத்தை அடைந்தான். அங்கே மரங்கள் அடர்ந்த ஒரு மலைக்குகையில் ஒரு ஒளிமயமான உருவம் தவம் செய்து கொண்டிருந்தது. அதுவே ஞானி குறிப்பிட்ட சித்த புருஷர். ஒரு குகைக்குள் சித்த புருஷர் தியானத்தில் ஆழ்ந்திருக்கிறார். அவரைச் சுற்றி ஒரு தெய்வீக ஒளி தெரிகிறது. இளைஞன் பயபக்தியுடன் அவரை அணுகி வணங்குகிறான். சுவாமி, நான் வறுமையால் வாடும் அடியேன். தங்களைப் பார்க்கவே இங்கு வந்தேன். சித்த புருஷர் கண்களைத் திறந்து கருணையுடன் இளைஞனை பார்த்தார். உனது மனதை அறிவேன். உனது பக்தியைக் கண்டேன். உனக்கு நான் மூன்று ரகசியங்களைச் சொல்லப் போகிறேன். இவை வறுமையிலிருந்து உன்னை விடுவிக்கும். ஆனால் இவை யாரிடமும் சொல்லக்கூடாத ரகசியங்கள் என்பதை நினைவில் கொள். தாங்கள் கட்டளையிடுங்கள் சுவாமி. நான் உறுதியாக பின்பற்றுவேன். யாரிடமும் கூற மாட்டேன். முதல் ரகசியம் இதுதான். உன் வருமானத்தை யாரிடமும் சொல்லாதே.
வருமானத்தையா? அது ஏன் சுவாமி? கேள் மகனே. நீ அதிகம் சம்பாதித்தால் அற்பமானவர்கள் பொறாமை கொள்வார்கள். அற்பமானவர்களிடம் பொறாமை குடிகொண்டால் உன்மீது தீய எண்ணங்கள் உருவாகும். நீ குறைவாகச் சம்பாதித்தால் சிலர் உன்னை ஏளனம் செய்வார்கள். அதனால் தேவையில்லாத பேச்சுக்கள், ஒப்பீடுகள், அவமானங்கள் இவற்றுக்கெல்லாம் நீ ஆளாக நேரிடும். உன் வருமானத்தைப் பற்றி பேசுவது உன்னைச் சுற்றியுள்ளவர்களின் மனநிலையைப் பொறுத்து உனக்கு நன்மையோ தீமையோ விளைவிக்கலாம். உன் வருமானம் என்பது உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உள்ள புனிதமான உறவு. அது உனது உழைப்பு, உனது வியர்வை. அதை வெளிப்படையாக பகிரும்போது அதன் புனிதத்தன்மை சில நேரங்களில் களங்கப்படலாம். அமைதியாக உழைத்து அமைதியாக வாழும்போது நீயும் உன் செல்வமும் பாதுகாப்பாக இருக்கும். இதுவே வறுமையிலிருந்து விடுபட உதவும் முதல் படி. ஆகா, நான் இத்தனை நாளும் இந்த உண்மையை அறியாமலேயே இருந்தேனே. என் வருமானத்தைப் பற்றி எல்லோரிடமும் பேசி பல பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறேன். நன்றி சுவாமி. இரண்டாவது ரகசியம் இதுதான். நீ செய்யும் தான தர்மங்களை யாரிடமும் சொல்லாதே. தானமா? தானம் செய்வது புண்ணியம் அல்லவா சுவாமி? அதை எதற்கு ரகசியமாக வைக்க வேண்டும்?
மகனே, தானம் என்பது நம் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு செயல். அதை நீ பெருமைக்காகவோ அங்கீகாரத்துக்காகவோ செய்யும்போது அதன் புண்ணியம் குறைந்து விடுகிறது. நான் தானம் செய்தேன் என்று நீ கூறும்போது உன் மனம் கர்வம் கொள்கிறது. கர்வம் கொண்ட மனம் புண்ணியத்தைப் பெறாது. கடவுள் கண்ணுக்குத் தெரியாத செயல்களையே அதிகம் விரும்புகிறார். ஒரு விதை மண்ணுக்குள் புதைந்து முளைத்து யாருக்கும் தெரியாமல் மரம் ஆகி பின் பலன் தருகிறது அல்லவா? அதுபோல உன் தானமும் யாரிடமும் தெரியாமல் உன் கர்வம் எழாமல் இருக்கும்போதுதான் அது உண்மையான பலனைக் கொடுக்கும். நீ கொடுப்பது உன் வலது கைக்குத் தெரிந்தால் உன் இடது கைக்குத் தெரியக்கூடாது என்பது ஞானிகளின் வாக்கு. இது உன் மனதில் தாழ்மையையும் அமைதியையும் வளர்க்கும். இந்த மன அமைதிதான் வறுமையை நீக்கும் சக்தி. ஆம் சுவாமி, நான் செய்த சில உதவிகளைப் பற்றி பலரிடம் கூறி அதன் மூலம் ஒரு மகிழ்ச்சியும் பெறவில்லை. உண்மையான மன அமைதியை நான் உணர்ந்ததில்லை. இப்போது புரிகிறது. கடைசி ரகசியம், ஆனால் மிக முக்கியமானது. உன் தோல்விகளை யாரிடமும் சொல்லாதே. தோல்விகளா? தோல்விகளால் நான் நொறுங்கிப் போயிருக்கிறேன் சுவாமி.
அதை எப்படி ரகசியமாக வைக்க முடியும்? கேள் மகனே, தோல்வி என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. அது உன்னை பலவீனப்படுத்த வந்ததல்ல, உனக்குப் பாடம் புகட்ட வந்த உனது ஆசான். உன் தோல்விகளை நீ மற்றவர்களிடம் கூறும்போது சிலர் உன்னை ஏளனம் செய்வார்கள், சிலர் உனக்கு மேலும் எதிர்மறை எண்ணங்களை விதைப்பார்கள். உனக்கு ஆறுதல் சொல்பவர்கள் ஒரு சிலரே இருப்பார்கள். உனது தோல்விகள் உனது தனிப்பட்ட பாடங்கள். அவற்றை நீயே கற்றுக்கொள்ள வேண்டும். அவற்றை நீ யாரிடமும் சொல்லாமல் உன் மனதில் சேகரித்துக் கொண்டு அதிலிருந்து பாடம் பெற்று அடுத்த முறை வெற்றி பெற வேண்டும். இது உனக்குள் மன வலிமையையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்கும். நீ உனது தோல்விகளை ரகசியமாக வைத்திருக்கும் போது அடுத்த முறை நீ ஒரு பெரிய வெற்றியாளனாக எழுவாய். அந்த வெற்றிதான் உன் வறுமையை நீக்கும். வறுமை என்பது வெறும் பணமின்மை மட்டுமல்ல, அது மன உறுதியின்மையும் தான். சுவாமி, நீங்கள் என் கண்களைத் திறந்து விட்டீர்கள். இந்த மூன்று ரகசியங்களும் என் வாழ்வின் அத்தனை துயரங்களுக்கும் மருந்தாக அமையும். நான் நிச்சயம் இவற்றைப் பின்பற்றுவேன். நன்று. இந்த மூன்று ரகசியங்களும் உனக்கு நான் தரும் வரங்கள். இவை வெறும் ரகசியங்கள் அல்ல, இது நீ வாழ வேண்டிய வழிமுறை. இவை உன் வாழ்வில் செல்வத்தையும் அமைதியையும் உண்மையான மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். சிவனின் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. நீ சென்று வா. அந்த இளைஞன் அந்த மூன்று ரகசியங்களையும் தன் மனதில் பதித்துக் கொண்டு மீண்டும் தன் கிராமத்திற்குத் திரும்பினான். அவன் தன் வருமானத்தைப் பற்றி யாரிடமும் சொல்லவில்லை. அவன் செய்யும் தானங்களை ரகசியமாகவே செய்தான். தன் தோல்விகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அமைதியாகவும் தன்னம்பிக்கையுடனும் செயல்பட்டான். சில காலத்திற்குப் பிறகு அவன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டன. வறுமை நீங்கியது. அவனது வீட்டில் செல்வமும் அமைதியும் நிறைந்திருந்தது. இளைஞன் தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்கிறான். அவன் முகத்தில் மன அமைதி தெரிகிறது. அவன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து அமைதியாக ஏதோ தானம் செய்கிறான். அவன் குடும்பம் அவனுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சிவனின் அருள் என்பது நாம் கற்கும் ஞானத்திலும் நாம் பின்பற்றும் ஒழுக்கத்திலும் அடங்கியுள்ளது. இந்த மூன்று ரகசியங்களும் வெறும் கதைகள் அல்ல, அவை காலத்தால் அழியாத வாழ்வின் தத்துவங்கள். நாமும் இந்த ரகசியங்களைப் பின்பற்றி வறுமையை வென்று வளமான வாழ்வைப் பெறுவோம். என்ன நண்பர்களே, சிவனின் இந்த மூன்று இரகசியங்கள் உங்களுக்கு பிடித்திருந்ததா? இது வெறும் கதையா இருந்தாலும் இதுல எவ்வளவு பெரிய வாழ்க்கை தத்துவங்கள் இருக்கு பாருங்க. உங்க வருமானத்தைப் பத்தி பேசாதீங்க, நீங்க செய்யும் உதவிகளைப் பத்தி பெருமை பேசாதீங்க, உங்க தோல்விகளைப் பத்தி புலம்பாதீங்க. இந்த மூணு விஷயங்களையும் கடைபிடிச்சா நிச்சயமா நீங்க வாழ்க்கையில வெற்றியடையலாம், வறுமையை போக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே வரும்.